Hi hello guys, welcome to my channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லேப்டாப் பிசியில் இருக்க ஆப்பை வந்து அப்டேட் பண்ணணுன்னா நீங்கள் தனித்தனியாக போய் அப்டேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இது வந்து C M D Command Prompt மூலியமாகவும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து Command Prompt ஓப்பன் பண்ணி அட்மினிஸ்ட்ரேஷனில் போட்டுக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா winget அந்த winget upgrade-ங்கிறத கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் காமிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப் இருக்குது, இருக்கிற வெர்ஷன், அப்புறம் புது வெர்ஷனையும் காட்டும். அதை போட்டு மறுபடியும் அதையே டைப் பண்ணி winget upgrade-னு போட்டு ஸ்பேஸ் விட்டு ஸ்லாஷ் ஸ்லாஷ் போட்டு சி ஆல்னு கொடுத்தீங்கன்னா, என்டர் கொடுத்தீங்கன்னா போதும், அந்த ஆப் எல்லாமே அப்டேட் ஆயிரும். ஒவ்வொன்றா அதுவே இன்ஸ்டால் பண்ணிடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் காமிக்கும். ஒன் பை ஃபைவ்னு காமிக்கும். அது அஞ்சு ஆப் தான் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு, அதனால் அப்படி காமிக்கிது. உங்களுக்கு எத்தனை ஆப் இருக்கோ அத்தனை ஆப் காமிக்கும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.